வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்தீங்களா, நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேவே எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிடுச்சு. அதனால் என்னால் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணவே முடியல. இங்கே தான் நம்ம வந்து விநாயகர் வைக்கிறதா பிளான் பண்ணி இந்த டீப்பாயை சுத்தம் பண்ணிவிட்டு அது மேலே பச்சரிசியால் நான் வந்து ஸ்வஸ்திக் கோ கோலம் வந்து வரைஞ்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு வாழை இலையில் நம்ம மஞ்சள் மற்றும் ஜவ்வாது இதெல்லாம் கலந்த ஒரு பிள்ளையாரை அழகாக பிடிச்சி அங்கே வச்சுட்டு அவருக்கு முதல்ல விளக்கேற்றி தீப தூபம் இதெல்லாம் காமிச்சு எருக்க மாலை போட்டு அவரை முதல்ல நம்ம வீட்டில் ஆவாகனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய கணவர் போயிட்டு பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வந்தார். சரி, நான் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறோம். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களோட சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம நிறைய பேர் இப்போ வந்து ஸ்வஸ்திக் வந்து வரைகிறோம். பூஜை ரூம்லேயும் சரி, நிலவாசல்லையும் சரி, சாமி வைக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் நம்ம வைக்கிறோம். இது முதல்ல நம்மளை விட வடநாட்டவர் தான் நிறைய வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைவாங்க. நானுமே கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடியிலேருந்து தான் இதை ஆரம்பித்தேன். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் நிலவாசலில் மகாலட்சுமி தாயாருடைய பாதம் தாங்க வந்து வரைவேன். அதுக்கப்புறம் அப்புறம் தான் இப்போ வந்து ஸ்வஸ்திக் போடாமல் நான் கோலமே வந்து போடுறதில்ல. நமக்கு என்னங்க வேணும்? நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம். நான் எப்போவுமே பூஜை பண்ணும்பொழுது எனக்கும் சரி, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும், இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை கொடுங்க கடவுளேன்னு தான் நான் வந்து வேண்டிக்குவேன். அது வந்து இந்த ஸ்வஸ்திக் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைகிறது மூலம் நமக்கு கிடைக்கும்னா அது ரொம்ப சந்தோஷம் தானே. அதனால தாங்க நான் இது வந்து வரைகிறேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயம் இதை பற்றி சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் கையில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மங்களகரமாக இந்த சின்னம் வந்து ஸ்வஸ்திக் வந்து இருக்குங்க. எந்த காரியத்தை நம்ம வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகரை வழிபாடு செய்கிறது நம்மளுடைய மரபு இல்லைங்களா? தமிழர்களுடைய மரபே அதுதான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதையும் தொடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு வெற்றிக்கு வெற்றி காரியம் நம்ம தொடங்கும் போதும் நம்ம விநாயகரை வந்து வழிபாடு செய்வோம். அதனால தான் அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய இந்த ஸ்வஸ்திக் வந்து வெற்றி சின்னம் அப்படின்னே நம்ம சொல்லி இதை ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம வழிபாடு வரைஞ்சி அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா செங்கோண வடிவில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலேருந்து கீழே அழகாக இடமிருந்து வலமாகவும் ஒன்றுக்கொன்று சூப்பராக குறுக்க செல்லும் கோடு. இது நான் வரையும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்வஸ்திக் சின்னம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் நீங்கள் வரையலாங்க. கோலமாக வரையலாம், இல்லை செவத்தில் கூட நீங்கள் வரைஞ்சி வைக்கலாம். நான் வந்து நிலவாசலில் வரைவேன். அதான் ரோட்டு வாசல் இல்லைங்க, நெ நம்ம நிலவு கதவு இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து நான் வரைவேங்க.
இதை மஞ்சள் குங்குமத்தில் கூட நீங்கள் வரைஞ்சி பூஜை செய்யலாம். இது விநாயகருக்கு மட்டுமாக்கா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் நீங்கள் வந்து இதே மாதிரி பச்சரிசிலையோ இல்லை மஞ்சள் குங்குமம் இதால் ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாருடைய படத்தை வச்சு மகாலட்சுமி பூஜையும் நீங்கள் வந்து செய்யலாம். நான் அந்த மாதிரி தான் செய்வேன். ஆல்ரெடி அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸ்வஸ்திக்னாலே வெற்றி தான் இல்லைங்களா? அதனால் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போதும் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து போட்டுக்கலாம். ரொம்பவே இது வந்து நமக்கு நல்லதுங்க. இது தடை இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்னமாகவே இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம பெரியவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணி பார்த்தா தெரியும், எட்டு கோடு வந்து வருங்க. இந்த எட்டு கோடு எதை குறிக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆத்மா எட்டு திசையும் நோக்கி அவங்க வந்து பிரார்த்தனை செய்ய செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதோடைய தாத்பரியம் தான் இந்த ஸ்வஸ்திக் சின்னம். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம தான், நம்மளுடைய ஆத்மா வந்து எப்பவுமே எட்டு திக்குமே வந்து நம்ம வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை செஞ்சுட்டே இருக்கணுன்ற மாதிரி தான் இதில் உள்ள கோடு வந்து சொல்லுது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம சொ சொல்லி வச்சுருக்காங்க. இந்த ஸ்வஸ்திக் மட்டும்தான் வரையணுமாக்கா அப்படின்னு கேட்டிங்களா? அப்படி கிடையாதுங்க. நம்ம நிலவாசலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்வஸ்திக் கூட வரையலாம், அதுக்கப்புறம் ஓம் அப்படி எழுதலாம், திரிசூலம் வரையலாம், இந்த மாதிரி இல்லை உங்கள் குலதெய்வத்துடைய பேர் எழுதலாம், சுபம் லாபம் இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாங்க. இது வந்து உள் பக்கமாகவோ வெளிப்பக்கமாகவோ எந்த பக்கமாகவோ நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஏன்னா அதெல்லாம் ஒரு டவுட் வரும் இல்லைங்களா, அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். இது எல்லாமே நீங்கள் எழுதி நம்ம நிலவாசலில் வைக்கும்போது கண்டிப்பாக வீட்டில் பார்த்தீங்களா எந்த ஒரு துரு துஷ்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது அப்படின்றதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் வந்து சொல்லி வச்சாங்க. எப்படி நம்ம வந்து வீட்டில் வேப்ப இலை மா இலைலாம் வந்து நிலவாசலில் கட்டி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு சின்னத்துக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தை வந்து நீங்கள் எழுதும்பொழுது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே எந்த ஒரு துஷ் துஷ்ட சக்தியும் வந்து சேர்க்காது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் என்னுடைய ஸ்வஸ்திக் இந்த மாதிரி தாங்க அழகாக வந்துச்சு. என்னுடைய கணவர் பார்த்திங்களா ரொம்ப அழகாக இதை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தார், வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப அழகாக இருக்குமான்னு சொன்னார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.